வணக்கம். கருளியன் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். விசேட பண்டவரி அதிகரிப்பு ஜனாதிபதி வெளியிட்ட வர்த்தமானி. ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்ட முப்பத்தி ஒரு பேருக்கு உயர் நீதிமன்றம் அழைப்பாணை. நடிகர் விஜய்க்கு இலங்கையில் இருந்து சென்ற பதிலடி. முடிவுக்கு வந்த ரணிலின் அரசியல் வாழ்க்கை அனுர தரப்பு வெளிப்படை. யாழில் காவல்துறை உத்தியோகத்தர் பணியிடை நீக்கம். ட்ரம்ப் விடுத்த மிரட்டல் இலங்கைக்கு ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தல். செம்மணி புதைக்குழிக்கு வருகை தரவுள்ள அனுரகுமார திசநாயக்க. இறக்குமதி செய்யப்படும் உருளைக்கிழங்கு மற்றும் பெரிய வெங்காயம் மீதான விசேட பண்ட வரியை அதிகரிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. குறித்த வரி திருத்தம் கடந்த இருபத்தி ஆறு முதல் அமலுக்கு வந்துள்ளதாக நிதி அமைச்சு அறிவித்துள்ளது. நிதி மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். அதன்படி இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோகிராம் உருளைக்கிழங்குக்கு விதிக்கப்பட்ட விசேட பண்ட வரி அறுபது ரூபாவிலிருந்து எண்பது ரூபாவாக உயர்த்தப்பட்டுள்ளது. அதே நேரம் இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோகிராம் பெரிய வெங்காயத்திற்கு பத்து ரூபாவாக நிலவிய விசேட பண்ட வரி ஐம்பது ரூபாவாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த வரி திருத்தம் நேற்று முன்தினம் முதல் மூன்று மாதங்களுக்கு அமுலில் இருக்கும் என நிதி மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. உள்நாட்டு உருளைக்கிழங்கு மற்றும் பெரிய வெங்காயம் விவசாயிகளை பாதுகாக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. விவசாயிகள் தங்கள் அறுவடைக்கு நியாயமான விலை கிடைக்கவில்லை என்று கடந்த சில நாட்களாக குற்றம் சாட்டி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை பிரஜைகளுக்கு டிஜிட்டல் அடையாள அட்டைகளை வழங்கும் திட்டத்தை செயற்படுத்துவதற்காக இந்தியாவுடன் இலங்கை அரசு கையெழுத்திட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை வலுவற்றதாக்கி தீர்ப்பளிக்க கோரி முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச உள்ளிட்டோர் தாக்கல் செய்த இரண்டு மனுக்களை அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி பரிசீலனைக்கு அளிக்குமாறு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த மனுக்கள் நேற்று பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்ம சுரசேனு, குமுதுனி விக்ரமசிங்கம் மற்றும் சம்பத் விஜயரத்னா ஆகியோர் அடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் அமர்வு முன்னிலையில் அழைக்கப்பட்டிருந்தது. சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான சொலிசிஸ்டர் ஜெனரல் விராஜ் தயாரத்ன இந்த மனுவில் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ள அமைச்சரவை உறுப்பினர்கள் உள்ளிட்ட பிரதிவாதிகளுக்கு அழைப்பாணை கிடைக்கவில்லை என்று நீதிமன்றில் தெரிவித்துள்ளார். மனுதாரர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி வழக்கை பரிசீலிப்பதற்கான விரிவான திகதியை கோரினார். அதன்படி பிரதிவாதிகளுக்கு மீண்டும் அழைப்பாணை விடுக்குமாறு மனுதாரர்களின் சட்டத்தரணிகளுக்கு உயர்நீதிமன்றம் நீதியரசர்கள் அமர்வில் அறிவித்தது. பின்னர் மனுவை அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி பரிசீலனைக்கு அளிக்குமாறு நீதியரசர்கள் அமர்வு உத்தரவிட்டது.
இந்த மனுவின் பிரதிவாதிகளாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி, பிரதமர் ஹருணி அமரசூரிய, அமைச்சரவை உள்ளிட்ட முப்பத்தி ஒரு பேர் பெயரிடப்பட்டுள்ளனர். உள்நாட்டு டிஜிட்டல் அடையாள அட்டையை வழங்கும் திட்டம் இந்த நாட்டு ஆட்பதிவு திணைக்களத்தால் தயாரிக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த நடவடிக்கை அரசாங்கத்தின் ஒதுக்கீட்டு செயல்முறைக்கு மாறாக இந்திய நிறுவனத்திற்கு மாற்றுவதற்கான அரசாங்கத்தின் முடிவு தன்னிச்சையானது மற்றும் சட்டத்திற்கு முரணானது என்று மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கச்சத்தீவை ஒருபோதும் இந்தியாவிற்கு விட்டுக் கொடுக்க மாட்டோம் என வெளி விவகார அமைச்சர் விஜித ஹெரத் தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கச்சத்தீவை மீட்டு தமிழக கடற்தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைக்கு பிரதமர் மோடி தீர்வை வழங்க வேண்டும் என தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் அண்மையில் தெரிவித்திருந்தார். இந்த விடயம் தொடர்பில் இலங்கை அரசாங்கத்தின் நிலைப்பாடு குறித்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் விஜித ஹெரத் பதிலளித்துள்ளார். தற்போது தென்னிந்தியாவில் தேர்தல் காலம் ஏற்பட்டுள்ளதால் தமது அரசியல் தேவைகளுக்காக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்துக்களை கூறி வருவதாக அவர் கூறியுள்ளார். அவ்வாறான அரசியல் கருத்துக்களை பொருட்படுத்த வேண்டிய தேவையில்லை எனவும் ராஜதந்திர மட்டத்தில் வெளியிடப்படும் கருத்துக்கள் தொடர்பில் கவனம் செலுத்த முடியும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் கச்சத்தீவை இந்தியாவிற்கு நாம் ஒருபோதும் விட்டுக் கொடுக்கப் போவதில்லை என்றும் அமைச்சர் விஜித ஹெரத் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் எஞ்சிய அரசியல் வாழ்க்கை பிணை பெறுவதற்காக வெளிவந்த நோய் காரணமாக முடிவுக்கு வந்துள்ளதாக விவசாய அமைச்சர் லால்காந்தா தெரிவித்துள்ளார். அதன்படி ரணில் அரசியலுக்கு பொருத்தமற்றவர் என்றும் அவர் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் இருக்க வேண்டியவர் எனவும் நிரூபிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்க ஒன்றிணைந்த எதிர்க்கட்சி குழுவின் முகங்கள் பார்க்க ஆவலுடன் பலர் ஒன்று கூடியுள்ளதாகவும் அவர்களில் நாட்டின் அழிவுக்கு பங்களித்தவர்களும் உள்ளனர் என்று அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்ட பின்னர் கிளர்ச்சி அடைந்தவர்களில் பெரும்பாலானோர் பல்வேறு மோசடி மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளானவர்கள் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். அத்துடன் நாட்டின் சட்டம் அவர்களுக்கு பின்னால் வரும் என்பதை அறிந்தால் அவர்கள் இவ்வாறு கூடி வந்துள்ளதாகவும் அமைச்சர் லால்காந்தா மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த சந்தேக நபர் ஒருவர் தப்பியோடியதை அடுத்து காவல்துறை சார்ஜென்ட் ஒருவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். வட்டுக்கோட்டை காவல்துறை பிரிவிற்கு உட்பட்ட பகுதியில் இடம்பெற்ற திருட்டு சம்பவம் தொடர்பில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் சுகயீனமடைந்த நிலையில் காவல்துறை பாதுகாப்புடன் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் வைத்தியசாலையில் இருந்து தப்பியோடியுள்ளார். இதனை அடுத்து சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மல்லாக நீதவான் நீதிமன்றக்கு அறிவித்து நீதிமன்றினால் சந்தேக நபருக்கு எதிராக திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் காவல்துறையினரின் உள்ளக விசாரணைகளை அடுத்து சந்தேக நபர் தப்பிச் சென்ற நிலையில் அன்றைய தினம் சந்தேக நபரின் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த காவல்துறை சார்ஜென்ட் தர உத்தியோகத்தர் ஒருவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். டிஜிட்டல் சேவை வரிகளை விதிக்கும் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்கள் கூடுதல் வரிகள் விதிக்கப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கையொன்றை விடுத்துள்ளார். இந்த எச்சரிக்கையை அவர் வெள்ளை மாளிகையில் இருந்து விடுத்துள்ளார். இதன்படி டிஜிட்டல் சேவை வரி விதிப்பு சட்டங்கள் நீக்கப்படாவிட்டால் அபராதங்கள் விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். வரிகளை விதிப்பதன் மூலம் அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்களை தாக்கும் நாடுகளுக்கு எதிராக அமெரிக்கா நிற்கும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். டிஜிட்டல் வரி, டிஜிட்டல் சேவை சட்டங்கள் மற்றும் டிஜிட்டல் சந்தை விதிமுறைகள் அனைத்தும் அமெரிக்க தொழில்நுட்பத்திற்கு தீங்கு விளைவிக்கும் மற்றும் பாகுபாடு காட்டும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன என்று ஜனாதிபதி ட்ரம்ப் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் டிஜிட்டல் சேவை வரிகளை விதிக்கும் நாடுகளில் இலங்கையும் ஒன்றாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க பார்வையிடுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி யாழ்ப்பாணத்திற்கு விஜயத்தினை மேற்கொள்ள உள்ளதாகவும் அதன்போது செம்மணி மனித புதைக்குழியை பார்வையிட வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. குறித்த விடயத்தை கடற்தொழில் அமைச்சர் ராஜலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் கொழும்பு சொகுசு பேருந்து அங்குரார்ப்பண நிகழ்வொன்றின் போதே ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார்.